அத்தை.
என்னது இது?
சிக்கன் அத்தை.
சிக்கனா? யாரை கேட்டு இப்ப நீ சிக்கன் செஞ்ச?
ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, கொஞ்சம் ஹெல்த்தியா கொடுக்கலான்னு தான். சிக்கன்ல புரோட்டீன் இருக்கு, உங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
அடேங்கப்பா, என் ஹெல்த்தை பத்தி நீ ஒன்னும் அக்கறைப்பட தேவையில்ல. அதிக பிரசங்கித்தனம்லாம் பண்ணாத. நான் என்ன இங்க ஜாலியா இருக்கிறதுக்கா வந்திருக்கேன்? ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். ஏற்கனவே எனக்கு பிபி, சுகரு, தைராய்டுன்னு எல்லாம் இருக்கு. இப்போ நீ சமைச்ச இந்த பாய்லர் சிக்கனை சாப்பிட்டேன்னா நான் இன்னைக்கு ஐசியூல போய் அட்மிட் ஆக வேண்டியதுதான்.
சி, உங்களுக்கு போய் நல்லது பண்ணணும்னு நினைச்ச பாருங்க. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்.
ஏய் நில்லுடி, நான் பாட்டு பேசிட்டு இருக்க, மரியாதை இல்லாம போயிட்டே இருக்க.
உங்களை கேட்காம உங்களுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணது ஏன் தப்பு தான். அதுக்காக என்ன உங்க காலில் விழுகணுமா? சொல்லுங்க, விழுகிறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. உங்க அம்மா பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை சொல்லிட்டேன்.
என்னடி பிரச்சனை?
ஊர்ல இருந்து வந்திருக்காங்களே, கொஞ்சம் ஹெல்த்தியா கொடுப்போம்னு சொல்லி சிக்கன் வாங்கி சமைச்சா அது ஒரு பெரிய தப்பாமா? அதுக்கு அந்த பேச்சு பேசிட்டு இருக்காங்க.
ஸோ அவங்க வரும்போதே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அந்த சிக்கன் மட்டன்லாம் எதுவும் வேணாம்னு சொன்னாங்க. நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
நீங்க பண்ண தப்புக்கு உங்க அம்மா கிட்ட நான் திட்டு வாங்கணுமா?
என்னது திட்டினா? ஐயோ ஐயோ ஐயோ, இப்படிதான் ஒண்ணுக்கு ரெண்டா என் பையன்கிட்ட என்னை பத்தி போட்டு கொடுத்துட்டு இருக்கியா? இவன் சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லடா. இவன் செஞ்ச தப்பை எடுத்து சொன்னான், அவ்வளவுதான்.
நான் ஒண்ணும் உங்களை எதுவும் தப்பா சொல்லல.
ம், நீ சொன்னதை தான் நான் என் காதால கேட்டேனே.
ஓ, புருஷன் படையிட்டு நாங்க பேசுறதை ஒட்டு கேட்டுட்டு வந்து சண்டைக்கு வரீங்களா?
ம், நான் ஏன்டி ஒட்டு கேட்கணும்?
கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல?
அதான் நீ பேசுறது நல்லா கேக்குதே.
அம்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
நீ என்னடா என் வாயை மூட சொல்ற? உன் பொண்டாட்டி வாயை மூட சொல்லு.
ஏய், நீயாச்சும் நான் சொல்றதை கேள்றி, கொஞ்ச நேரம் அமைதியா இருறி.
என்னால முடியாது. உங்க அம்மா முதல்ல அமைதியா இருக்க சொல்லுங்க.
நான் ஏன்டி அமைதியா இருக்கணும்? பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை இல்லாம நீ பேசுவ, அதை நான் பார்த்துட்டு அமைதியா இருக்கணுமா?
ஆமா, நீங்க பேசாம அமைதியா போங்க.
அடிச்சு ரெண்டு பேரும் வாய் மூடுங்க. முதல்ல கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பையனுக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் பார்க்கறதுக்கு பதிலா மாமியாருக்கும் மருமகளுக்கும் தான் ஜாதகம் பார்க்கணும் போல. அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும்.
உன் ஒரு பைத்தியக்காரன்.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, முதல்ல வெளியே போங்க.
உலகத்துல இருக்க எவ்வளவு பிரச்சனை கூட சமாளிச்சிடலாம் போல, ஆனா அந்த மாமியார் மருமக பிரச்சனைய சமாளிக்கவே முடியாது. ச்சே.